ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மழைக்கு இதமாக ஹோட்டலில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்லேயே சிக்கன் சூப்பு வீட்டில் 10 நிமிஷத்தில் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. சரி வாங்க, இந்த சூப் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு தேவையான காய்கறி எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். காய்கறி என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக முட்டைக்கோஸ், ஒரு கேரட்டு, 2 பீன்ஸு, பாதி குடமிளகாய், இஞ்சி பூண்டு இது எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸ்ப்ரிங் ஆனியனும் இருக்குது, அது இல்லைன்னா கூட பரவாயில்ல. இப்போ வந்து இது குக்கரில் தான் வந்து பண்ண போகிறோம். சிக்கன் வந்து போன்லெஸ் சிக்கன் தான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக பட்டரும் கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துருக்கேன். நீங்கள் வெறும் பட்டர் கூட சேர்த்துக்கலாம். இதில் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் அதை சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூடவே அந்த ஸ்ப்ரிங் ஆனியனில் உள்ள வெங்காயத்தை சேர்த்துருக்கேன். அது இல்லைன்னா நீங்கள் நார்மல் வெங்காயம் கூட கொஞ்சமாக சேர்த்து வதக்கிக்கோங்க. அப்புறம் சிக்கனை வந்து அந்த பட்டர்லேயே சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு வதக்கிக்கிறேன். நீங்கள் வேணும்னா சிக்கனை தனியாக வேக வச்சு கூட உதுத்து எடுத்துக்கலாம். அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க காயெல்லாம் இதிலேயே சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு வதக்கிடுறேன். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதில் சாஸ் சேர்த்துக்கலாம். சில்லி சாஸும் சோயா சாஸ் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுட்டு சூப்பு வந்து எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 2 கிளாஸ் போல் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ குக்கரை மூடி ஒரு 3-4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். சிக்கனும் காய்கறியும் நல்லா வெந்து வந்துடும். வெந்ததுக்கப்புறமா குக்கரை ஓப்பன் பண்ணி இதை வந்து லைட்டாக கொதிக்க விட்டுடலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறம் சூப் வந்து கொஞ்சம் திக்காகிறதுக்காக கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் தண்ணியில் கரைச்சிட்டு இதில் சேர்த்து கொதிக்க வச்சிடலாம். சூப் வந்து கொஞ்சம் திக்காகி வர்ற ஸ்டேஜில் ஒரு முட்டையை வந்து நல்லா அடிச்சுட்டு இதில் வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து நல்லா முட்டை வெந்து வந்துடும். இப்போ சூப்பரான சிக்கன் சூப் வந்து ஹோட்டல் ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து காய்கறி கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா பொரியல் அந்த மாதிரி இப்போ வச்சு கொடுக்கும்போது பசங்க சாப்பிட மாட்டாங்க. சூப்பில் வந்து சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் இதில் காய்கறி விருப்பப்பட்டது எது வேணுமோ சேர்த்துக்கலாம். கடைசியாக வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் கொஞ்சமாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அது இல்லைன்னாலும் மல்லியில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ சூப்பரான சிக்கன் சூப் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye friends.